அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நேரம் நான் இறந்து போயிருப்பேன். காரணம் விரக்தி. தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு என்ன விரக்தி என்று நீங்கள் கேட்கிறீர்களா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எனக்கு உடலில் சிறு பிரச்சனை, சிறு பிரச்சனை தான். ஆனாலும் பலரும் அதனை பெரிய விஷயமாக பூதாகரமாக்கி இது பெரும் பிரச்சனைதானே என்று என்னை என்னிடமே கேள்வி கேட்க வைத்து விடுகிறார்கள். எனக்கு வலது காலை விட இடது கால் உயரத்திலும் சரி பருமத்திலும் சரி கொஞ்சம் சிறியது. ஆம், போலியோ பாதித்திருக்கிறது. சில காலங்களுக்கு முன்பு ஊனமுற்றவன் என்றும் சமகாலத்தில் மாற்றுத்திறனாளி என்றும் அழைக்கப்பட்ட ஏராளமானவர்களில் நானும் ஒருவன். மற்றவர்கள் அனைவருமே சாதாரணமாக நடக்க நான் மட்டும் இடது கையால் இடது காலை பிடித்து கொண்டு நடப்பேன். இது பற்றி என் அம்மாவிடம் கேட்டபோது, அதுவா, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருள் அடிச்சிருச்சுப்பா என்பாள். அது ஏதோ நான் தவறு செய்ததாகவும் கடவுள் அதற்கான தண்டனையை கொடுத்ததாகவும் நான் நினைத்திருந்தேன். நாட்கள் செல்ல செல்லதான் இதற்கான காரணம் என்னவென்று தீர்வும் என்னவென்றும் எனக்கு புத்தகங்கள் மூலமாகவும் ஆசிரியர்கள் மூலமாகவும் நான் அறிந்து கொண்டேன். என் பெற்றோரின் அறியாமையை அறிந்து வருந்தினேன். அறியாமையும் ஒரு விதத்தில் அறியாமைதானே என்று என்னை நானே சமாதானமும் படுத்திக் கொண்டேன். பள்ளியில் அவ்வப்போது சண்டையும் வருவதுண்டு. என்னுடன் சண்டையிடுபவர்கள் என்னை கெட்ட வார்த்தைகளால் திட்டினால் கூட நான் சகித்து கொள்வேன். ஆனால் அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்திவிட்டால் அவ்வளவுதான். எங்கிருந்தோ திரண்டு வரும் கண்ணீர் பொல பொலவென கொட்டத் தொடங்கிவிடும். அந்த வார்த்தை தான் நொண்டி. என் இதயத்தை சிறு குண்டூசியால் சுருக்கென்று குத்தி எடுத்தது போன்ற ஒரு வலியை ஏற்படுத்தும் வல்லமை கொண்டதுதான் அந்த வார்த்தை. என் மாமா எனக்கு சப்பானி என்று பட்டப்பெயர் வைத்திருக்கிறார். என்னை எப்போதுமே அப்படிதான் அழைப்பார். சப்பானி என்பது என் சொந்த பெயர் என்பது போலவே நான் அவருக்கு பதிலும் அளிப்பேன். எனக்கு மிகவும் பிடித்த இருசக்கர வாகனம் ஸ்கூட்டி. பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போதே மாமாவின் ஸ்கூட்டியை ஓட்ட கற்றும் கொண்டேன். நானாகவே. மாமா எனக்கு ஓட்ட கற்றுக் கொடுக்கவில்லையே தவிர எல்லா உதவிகளையும் செய்தார். பெட்ரோல் நிரப்பி தருவார். வண்டி ஓட்டி விழுந்து வாரிக்கொள்ளும் போது என்னுடைய மருத்துவ செலவுகளையும் வண்டிக்கான ரிப்பேர் செலவுகளையும் கவனித்தும் கொள்வார். இதுவரை உனக்கு வண்டி தரமாட்டேன் என்று ஒரு நாளும் சொன்னதில்லை. பதினெட்டு வயது பூர்த்தியானதுமே ஓட்டுநர் உரிமம் வாங்க ஆசைப்பட்டு ஒரு பயிற்சி பள்ளியை நாடினேன். என்னை ஏற இறக்க பார்த்த அந்த உரிமையாளரோ எக்ஸ்ட்ரா இரண்டு வீல் இருக்கிற வண்டி தான் ஓட்ட முடியும் என்று கூறிவிட்டார். எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், நான் என்னுடைய மாமாவின் ஸ்கூட்டியை ஒரு வருடமாக ஓட்டி வருகிறேன் என்று எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர் ரூல்ஸில் இடமில்லை தம்பி என்று எனக்கு லைசன்ஸ் வாங்கித்தர மறுத்துவிட்டார்.
நான் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவன், கொஞ்சம் தலைக்கணமும் கூட. ரயிலிலோ பேருந்திலோ நின்று கொண்டு வரும்போது யாரேனும் என் மீது இரக்கப்பட்டு உட்கார்வதற்கு இடம் கொடுத்தால் எனக்கு கோபம் வரும். பரவாயில்லை என்று சில நேரங்களில் மறுத்து விடுவேன். சில நேரங்களில் நான் உங்ககிட்ட கேட்டேனா என்றும் அவர்கள் மீது நான் எரிந்தும் விழுவேன். இவ்வளவு ஏன், நடிகர் விவேக் ஒரு படத்தில் காக்கா பிரியாணி சாப்பிடுவதாக ஒரு காட்சி வரும். கால் இவ்வளவு சூம்பி போயிருக்கே, போலியோ அட்டாக்கான கோழியா என்று அவர் பேசும் வசனம் என் போன்றோரின் மனதை எந்த அளவுக்கு பாதித்திருக்கும் என்று நான் அறிவேன். திமிரா, தலைக்கணமா, இயலாமையா என்னென்று இனப்படுத்த முடியாத ஒரு உணர்வு வரும். என் ஊனத்தால் நான் மகிழ்ச்சியடைந்த ஒரே விஷயம் பள்ளி கல்லூரியில் மதிப்பெண்களுக்கான சலுகையும் நான் இப்போது பார்த்து வரும் அரசு வேலையும் தான். போன வாரம்தான் அம்மா எனக்கு பெண் பார்த்திருப்பதாக சொன்னார். ஏமா நீ மட்டும் பார்த்தா போதுமா, நான் பார்க்க பார்க்க வேண்டுமா என்று நான் கடித்தும் கொண்டேன். பதிலுக்கு என் அம்மாலோ, அவள் நீ அவளை பார்க்கிற இருக்கட்டும், அவள் உன்னை பார்க்கணுமாம், நான் உன்னை பற்றி அவகிட்ட சொல்லியும் வச்சிருக்கேன் என்றாள். அவ உன்னை பார்க்கணுமாம். இந்த வார்த்தை என் காதுக்குள் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருந்தது. காதலா என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறாள்? இரண்டு நாட்களாக எனக்கு தூக்கமே வரவில்லை. அவளை நேரில் காணப்போகும் அந்த நாளுக்காக ஏங்கிக் கொண்டே இருந்தேன். அந்த நாளும் வந்தது. மாமாவின் ஸ்கூட்டியில் அம்மாவை பின்னால் அமர வைத்து என் மனைவியாக போகும் அவளை அவளுடைய வீட்டுக்கு நான் சென்றேன். அங்கே பத்து பதினைந்து பேர் குழு குழுவாக இருக்க நான் வருவதையே அனைவருமே பார்த்து கொண்டிருந்தார்கள். அதிலும் நிறைய பெண்கள் இருந்தார்கள். யார் என்னவள் என்று அடையாளம் தெரியாமல் திகைத்து போய் இருந்தேன். நீல நிற பட்டுப்புடவையில் வந்து தேநீர் தந்தபோதுதான் அவளை நான் நன்றாக பார்த்தேன். மாநிறம்தான், கலையாக இருந்தாள். புன்முறுவல் பூத்தேன். கற்பனையில் நான் மிதந்தேன். கிளம்பலாமாடா என்று அம்மா அழைத்த போதுதான் நான் சுயநினைவுக்கே வந்தேன். கற்பனையில் குடும்பம் நடத்தி குழந்தையெல்லாம் நான் பெற்றெடுத்து விட்டேன். குடித்தது காஃபியா டீயா என்பது கூட எனக்கு மறந்து போயிருந்தது. அனைவரிடமும் விடை பெற்றுவிட்டு வெளியேறினோம். அம்மா எதுவும் பேசவில்லை. ஸ்கூட்டியின் அருகே சென்றபோதுதான் அந்த சாவியை மறந்துவிட்டது எனக்கு தெரிய வந்தது. இருமா, சாவியை வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வீட்டின் முன்பே வீட்டின் முகப்பை நோக்கி நான் நடந்து சென்று கொண்டிருந்தேன். அழைப்பு மணியை அழுத்தலாமா என்று யோசித்த போதுதான் உள்ளே பேசும் சத்தம் எனக்கு வெளியே கேட்டது. போமா, என்னால் முடியாது. அவன் ஏதோ கொஞ்சம் சாஞ்சி சாஞ்சி நடப்பான்னு நினைச்சிருந்தேன். இப்படி முக்கா நொண்டியா இருப்பான் நான் மாட்டவே இருப்பான் நான் நினைக்கவே இல்லை. நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். இல்லை கண்ணு, அவர் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குறாரு. கவர்மெண்ட் உத்தியோகம்னா என்னம்மா, நான் என்ன பண்ணுறது? நொண்டி பயலுக்கு ஏற்ற நொண்டி பொண்ணா பார்த்து நீங்களே அவனுக்கு கட்டி வைங்க என்று தன் பெற்றோரிடம் அந்த பெண் சண்டை போட்டு கொண்டிருந்தாள்.
அது அனைத்துமே என் காதில் விழுந்தது. எனக்கு கண்ணீர் வந்தது. நான் அதனை வெளிக்காட்டாமல் எனக்குள் அடக்கி கொண்டேன். திடீரென கதவு திறக்கப்பட வெளியே நின்றிருந்த என்னை அவள் பார்த்து விட்டாள். உள்ளே நடந்த உரையாடல்களை நான் கேட்டிருப்பேனோ என்ற சந்தேகம் அவளுடைய கண்ணில் எனக்கு தெரிந்தது. பின்னர் உறுதியானது. வண்டி சாவி என்று நான் இழுத்தேன். சோபாவில் இருந்த சாவியை எடுத்து கொடுத்து என் முகத்தை பார்க்கும் துணிவின்றி உள்ளே வேகமாக ஓடிவிட்டாள். அம்மாவிடம் வந்தேன். என்னை அவளுக்கு பிடிச்சிருக்காமா என்று கேட்டேன். தெரியலையடா, ரெண்டு நாள் கழிச்சு சொல்றதா சொன்னாங்க. ம், எனக்கு என்னவோ அவங்களுக்கு பிடிக்கலன்னு தான் தோணுது. பொம்பளை பிள்ளைய கூட கரையை தீரலாம், உன்ன மாதிரி நொண்டி பயலை கரை சேர்க்கிறது தான் கஷ்டம். இன்னும் எத்தனை பொண்ணை பார்க்க போறேனோ தெரியலடா என்று வருத்தப்பட்டு என் அம்மா சொன்னாள். நீ ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போமா, நான் வந்துடுறேன் என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு வண்டியை நான் கிளப்பினேன். எனக்கு தனிமை வேண்டும், எங்காவது உட்கார்ந்து அழ வேண்டும் போல் இருந்தது. அவளுக்கு உன்னை பார்க்கணுமாம் என்று அம்மா அன்று சொன்னதன் குறியீடு இப்போதுதான் புரிந்தது. வண்டியை வேகமாக நான் செலுத்தினேன். சப்பானி என்று மாமா அழைத்ததும் பள்ளி மாணவர்கள் நொண்டி பயலே என்று கிண்டல் செய்ததும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்து கொண்டே இருந்தது. எனக்காக பரிதாபப்பட்டு வேலை தந்த அரசாங்கம் மீதும் எனக்கு கோபம் வந்தது. இதற்கு தான் நேரில் சந்தித்திருப்போம். அவள் கூட என்னை நிராகரித்து விட்டாள். சந்தித்த முதல் நாளிலேயே என்னை அவள் நிராகரித்து விட்டாள். என்னை பெற்று இத்தனை வருடங்களாக வளர்த்த என் அம்மா கூட என்னை கரை சேர்ப்பது கடினம் என்று என்னிடமே கூறுகிறாள். எனக்கே என் மீது கோபம் வந்தது. வண்டியை இன்னும் வேகமாக செலுத்தினேன். இப்போதே சாக வேண்டும் போல் இருந்தது. இதோ எதிரே ஒரு லாரி வருகிறது. அசுர வேகத்தில் வந்து கொண்டிருந்தது. நானும் என்னை கிண்டல் செய்த அனைவரும் ஒரு வினாடி என் கண்முன் வந்து போனார்கள். கண்ணை மூடிக்கொண்டு லாரியின் முன்னால் ஸ்கூட்டியை விட்டேன். லாரியின் பின் சக்கரம் என் தலை மீது ஏறி இறங்கியது. நான் அப்போது இறந்து விட்டேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.